நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டோட அப்டேட் தான் இன்னைக்கு நான் வந்திருக்கேன். இந்த வீடியோல நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பிக் பாஸ் சீசன் எயிட்டை வந்து யார் ஆங்கரா வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பத்தியும், கமல் சார் தான் திருப்பி வந்து ஆங்கரா வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாரா அப்படின்றத பத்தியும், இந்த சீசன் எயிட் வந்து எப்ப லான்ச் ஆகுது அப்படின்றத பத்தியும் ஃபுல் விளக்கமா வந்து இந்த ஒரு வீடியோல நான் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, அப்பதான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணது என்னன்றது உங்களுக்கு நான் புரியும். இப்போ லாஸ்ட் சீசன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கமல் சாருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்றதுனால அது தொகுத்து வழங்குறதுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ரம்யா கிருஷ்ணன் மேடம் வந்து வந்திருந்தாங்க. அவங்க தொகுத்து வழங்கினதுனால இப்போ சீசன் எயிட்டையும் வந்து ரம்யா கிருஷ்ணன் மேடம் தான் வந்து தொகுத்து வழங்குவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய டாக் வந்து போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம வந்து நிறைய நடிகர்கள்ட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பேச்சுவார்த்தை நடந்திருக்குது, நீங்க வந்து தொகுத்து வழங்குறீங்களா அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சிம்பு அவர்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து அனுபவம் இருக்கு. அதாவது பிக் பாஸ் அல்டிமேட்ல வந்து அவர் வந்து தொகுத்து வழங்கிறதுனால அவருக்கு அனுபவம் இருக்கு அப்படின்றதுனால அவரையுமே போடலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு டாக்கும் போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா விக்னேஷ் சிவன் அவர்களை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ வந்து அவர் பேசுற இன்டர்வியூஸா இருக்கட்டும், அவங்க பேசுற எல்லா விஷயங்களும் வந்து மக்கள் மத்தியில நல்லா கவர்ந்து இழுக்குது, மெச்சூரிட்டியா பேசுறாங்க அப்படின்றதுனால அவங்களையுமே போடலாம் அப்படின்ற ஒரு டாக்கும் போயிட்டு இருக்கு. இதை எல்லாத்தையும் தாண்டி நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நிறைய மோட்டிவேஷன், நிறைய வந்து வந்து இன்ட்ரெஸ்டிங்கா பேசுறாரு, அவரோட பேச்சு நல்லா இருக்கு அப்படின்றதுனால விஜய் சேதுபதி அவர்கள் கூட வந்து தொகுத்து வழங்கலாம் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு டாக்கும் போயிட்டு தான் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி நம்ம சூர்யா அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அவர் டீமே வந்து பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. ஏன்னா அவருக்கு அடுத்தடுத்து கமிட்மெண்ட், அடுத்தடுத்த படங்கள் வந்து இருக்கிறதுனால அவரால் வந்து இதை தொகுத்து வழங்க முடியாது, அவர் வேண்டான்னு மறுப்பு சொன்ன மாதிரி ஒரு சின்ன சின்ன சலசலப்புகளும் வந்து போயிட்டு தான் இருக்குது. இப்போ யார் வேணாலும் ஆங்கரா வந்து நியமனம் பண்ணலாம். ஆனா இருந்தாலும் கமல் சார் மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா இந்த தொகுத்து வழங்கி எடுத்துட்டு போக முடியுமா பிக் பாஸ் அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னென்ன அப்படின்றதையும் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டை வந்து எப்ப லான்ச் ஆகுது அப்படின்ற மாதிரி பல பேரால வந்து எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. இதை வந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்பது, அப்படி இல்லை அப்படின்னாக்கா அக்டோபர் வந்து ஒன்பதாம் தேதியோ ஆறாம் தேதியோ வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா லான்ச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்குது. இது எதுவுமே அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கிடையாது. இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு டாக்கா போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த தினத்தந்தி நியூஸ்ல வந்து இதை பார்த்து தான் நானும் பேசிட்டு இருக்கேன். இதுக்கு கீழே கமெண்ட்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய ஹைலைட்ஸ்லாம் வந்து பார்த்தேன் நான் கமெண்ட்ஸ்ல. என்ன அப்படின்னாக்கா நிறைய பேர் வந்து அவங்களோட சாய்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது கோபிநாத் வச்சா நீ என்ன கோபிநாத் சாரா வந்து வச்சிருந்தா கரெக்டா இருக்கும், இல்ல விஜய் சேதுபதி வச்சிருந்தா கரெக்டா இருக்கும், ஆர்ஜே பாலாஜி அப்படின்ற மாதிரி, சமுத்திரகனி அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்ன அப்படின்னாக்கா ஆஹ் கோபிநாத் நான் அவரை வந்து வச்சா அப்படின்னா கரெக்டா இருக்கும், அவர் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா எடுத்துட்டு போவார் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம ஆர்ஜே பாலாஜி அவர்களையும் மக்கள் செல்வன் அவர்களை வந்து இது நியமனம் பண்ணா அப்படின்னாக்கா நல்லா இருக்கும் அப்படின்றது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். இது உங்களுடைய கருத்து என்ன? யார் வந்து ஆங்கரா வந்து தொகுத்து வழங்கினா நல்லா இருக்கும் அப்படின்றத பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை பதிவு செஞ்சுட்டு போங்க. கமல் சார் அளவுக்கு நல்லபடியா இன்ட்ரெஸ்டிங்கா எடுத்துட்டு போக முடியுமா அப்படின்றத பத்தி உங்களோட கருத்துக்களை வந்து பதிவு செய்யுங்க. மீண்டும் ஒரு இடைவேளைக்கு பிறகு தொடரும்.